மாறன் சீரியலில் நாளைக்கு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜி வந்து தேவையில்லாமல் வீராவை பற்றி தப்பாக பேசி பொய் சொல்லி கையும் களவுமாக வந்து வள்ளிக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். விஜியை வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. நம்ம வள்ளி செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வியூ சரியாகவே போகல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் வள்ளிமா வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க. என்ன செய்கிறதுனே தெரியாமல் விஜி நீ எனக்காக சமையல் செஞ்சிட்றியா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இவங்க வந்து செல்ஃபோனை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கறனால உடனே வந்து அவங்க பேசுனதை கண்டுக்காமல் இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் என்ன நான் எவ்வளோ எனக்கு முடியலை, டயர்டாக இருக்குது, இந்த பக்கம் அமைச்சு கொடுன்னு விஜிக்கிட்ட சொன்னால் இவன் மாட்டுக்கு கண்டுக்காமல் கிளம்பி போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அசந்து வள்ளி வந்து மறுபடியும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீரா கரெக்டாக ரூமுக்கு வராங்க. வந்து பார்த்தா இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து குளிரில் வந்து லைட்டாக வந்து டயர்டாக இருக்காங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து அவங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒத்தரம் கொடுத்துட்டு இந்த பக்கம் போர்வையை போற்றி விட்டுட்டு இந்த பக்கம் சாப்பாடு சமைச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளியம்மாவுக்கு வந்து சமைக்க எது சமைச்சா அவங்களுக்கு பிடிக்குமோ அந்த சாப்பாடை வந்து அட்டகாசமாக வந்து சமைக்கிறாங்கன்னே சொல்லலாம். சமைச்சு முடித்தோடனே இந்த பக்கம் வீரா வந்து உடனே மாறனை கூப்பிட்டு இங்கே வாயேன் மாறா அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்றப்ப வள்ளியம்மாவுக்கு வந்து டயர்டாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இந்த சாப்பாடு இதை கொண்டு போய் வந்து ஊட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னே, பாரு அவங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து செய்கிற உன் அம்மா தானே, நீ போய் வந்து உதவி செய்ய மாட்டியா அப்படிங்கிறப்ப, இப்போ நான் வந்து இதெல்லாம் செஞ்சேன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து பிடிக்காது, என் மேலே உள்ள கோவத்தில் வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சொல்கிறத செய் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் ரெண்டு பேரும் உள்ள பாசத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கரெக்டாக இந்த பக்கம் அவங்க ரூமுக்கு வந்து கரெக்டாக வள்ளியம்மா ரூமுக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா தான் தெரியுது இந்த பக்கம் என்னது அத்தை வந்து எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க, அத்தை எந்திரி அத்தை அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு டயர்டாக இருக்காங்க. அதை வந்து மாறன் கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஓ இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே, அப்புறம் ஏன் வந்து வீரா வந்து உன் பொண்ணு மாதிரி பொண்ணு மாதிரின்னு சொல்லுவேன், ஆனால் கூப்பிடவே மாட்டேங்கிற பார்த்தியா, ரெண்டு பேரும் வந்து வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி, யாராவது ஒருத்தர் வந்து அன்பு வந்து அன்போடு இருக்கணும்னா ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தானே ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி எந்திரி நான் உனக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடலான்ட்டு கரெக்டாக வந்து கொடுக்கலான்னு எழுப்பி விடலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் மாறன் கரெக்டாக ஃபோன் வந்துடுது. முக்கியமாக என்னன்னு சொல்லி பார்க்குறதுக்காக சரின்னு ஃபோனை எடுத்துகிட்டு இந்த பக்கம் போனதுக்கப்புறம் அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக விஜி வந்து பார்க்குறாங்க. ஓ நான் கொஞ்ச நேரம் விலகி இருந்தால் சந்தடி கேப்பில் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து அன்பு பாசத்தோடு வந்து வள்ளியம்மாவை உங்கள் பக்கம் இழுத்துக்கலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது சித்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எந்திரிங்க, உங்களுக்காக வந்து நான் தான் சமைச்சேன் அப்படின்னு. யார் நீ சமைச்சியா அப்படின்னு. ஆமாம், மிளகு இதெல்லாம் வந்து திப்பிலி இதெல்லாம் போட்டு வந்து உங்களுக்காக தான் வந்து பார்த்து பார்த்து நான் செஞ்சுருக்கேன் இந்த ரசம் சாதம், நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு ஊட்டி விடட்டுமா அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் வள்ளியம்மாவுக்கு வந்து இதை பார்த்தோன்னே வந்து வீரா தான் இந்த மாதிரி வந்து சமைச்சு கொடுப்பாங்கிற விஷயம் வந்து வள்ளி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சோன்னே விஜி திரும்பவும் கேட்குறேன், இதை நீ தான் சமைச்சியா? ஆமாம், உங்கள் மேலே வந்து அக்கறைப்படுறதுக்கு இந்த வீட்டில் என்னை விட்டால் வேறு யார் இருக்கா, மற்றவங்களாம் வந்து யாரும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க, அப்படியா சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம், நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன், ஏன் இப்படி கேள்விலாம் கேட்குறீங்க, நான் சொன்னால் புரிஞ்சு நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, நம்புகிறேன் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து விஜி வந்து என்னென்ன பேசுகிறா, பொய் பேசுகிறாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மேற்கொண்டு வந்து கேட்குறாங்க. உடனே ஆமாம் வீரா இருந்தால் வர சொல்ல அப்படிங்கிறப்ப, அவங்க எங்கே இங்கே வர்றது, அவங்கெல்லாம் யாருமே வந்து உங்களை பற்றி என்னமோ அன்பு பாசம் அம்மா மாதிரின்லாம் சொல்லிகிட்டு இருந்தா, ஆனால் கடைசியில் பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து டயர்டாக இருக்கீங்க, உடம்பு சரியில்லைன்னொன்னே அவன் இந்த பக்கம் கூட வராமல் 3 தங்கச்சிங்களும் ஒன்றா சேர்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களை வந்து கொஞ்சமாக துச்சமாக வந்து மதிக்க கூட இல்லை, அந்த அளவுக்கு அவங்க 3 பேரும் சந்தோஷமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளி வந்து இப்படி முறைச்சி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம் விஜியை. ஏன்னா சமைச்சது வீரா தான் சமைச்சாங்கன்னு தெரிஞ்சு போச்சு வள்ளிக்கு. அதே மாதிரி சமையல் வந்து இந்த பக்கம் அதுக்கு முன்னாடியே வந்து தலைக்கு வந்து ஒத்தரம் வச்சதுலேருந்து எல்லாமே வீரா தான் செஞ்சாங்கங்கிற விஷயமும் வள்ளிக்கு தெரியும். ஆனால் நான் சொன்ன சமைச்சு கொடு அப்படின்னு கேட்குறேன், நான் கேட்டு கூட நீ இந்த பக்கம் போகாமல் சமையக்கட்டுக்கே போகாமல் இந்த பக்கம் வெளியில் போய் சுற்றிட்டு வந்துட்டு இப்போ என்னடானா அவ சமைச்சதை வந்து எடுத்துகிட்டு வந்ததும் இல்லாமல் என்கிட்ட நீ தான் சமைச்சேன்னு சொல்லி மேற்கொண்டு அவங்கள மேலே வந்து தப்பு தப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காளே, இவ அவளை வந்து நினச்ச மாதிரி நல்லவ கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கோவப்படுறாங்க. என்ன அவ செஞ்சது எல்லாத்தையும் நீ ஏதோ நல்ல பேர் வாங்குற மாதிரி இஷ்டத்துக்கு என்கிட்ட வந்து இப்படி பொய் சொல்லிகிட்டு இருக்க, இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன், இல்லை கார்த்தி விஷயத்துலையும் சொல்லியிருக்கியா அப்படின்னு கேட்டு விஜயை கன்னத்தில் பலார் பலார்னு அடித்தா செம மாசம் ஆகிருக்கும். யாரெல்லாம் வந்து விஜி வள்ளிக்கிட்ட அடி வாங்கி மாட்டணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.